ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். பொங்கு நீண்முடி அமரர்கள் தொழுதழ அமுதினை கொடுத்து அளிப்பான், அங்கோர் ஆமையதாகிய ஆதி நின் அடிமையை அருள் எனக்கு. தங்கு பேடையோடு ஊடிய மதுகரம் தையலார் குழல் அணைவான், திங்கள் தோய் சென்னி மாடஞ் சென்றனை திருவெள்ளறை நின்றானே. பொங்கு நீண்முடி அமரர்கள் தொழுது எழ அமுதினை கொடுத்து அளிப்பான், அங்கோர் ஆமையதாகிய ஆதி நின் அடிமையை அருள் எனக்கு. தங்கு பேடையோடு ஊடிய மதுகரம் தையலார் குழல் நனைவான், திங்கள் தோய் சென்னி மாடம் சென்றனை திருவெள்ளறை நின்றானே. அர்த்தம் பண்ணிக்கிற போது தங்கு பேடையோடு ஊடிய மதுகரம், தன்னோடு இணைந்திருந்த அந்த பெண் பெண் வண்டோடுன்னு வச்சுக்கோங்க, பெ பெண் துணையோடு ஊடல் ஏற்பட்ட அந்த மதுகரம், அது மதுகரம்ங்கிறது வண்டு, தேனை சேகரிக்கிற வண்டுக்கு மதுகரம். தங்கு பேடையோடு ஊடிய மதுகரம், இவ்வாறு பேடையோடு ஊடிய அந்த வண்டு என்ன பண்ணித்து தையலார் குழல் அணைவான், பெண்களுடைய குழலை போய் சேருவோம் அப்படின்னு அர்த்தம். என்ன பெண்களுடைய குழலில் என்ன இருக்குது? அவள் பூ வச்சுட்டுருக்கா, அந்த பூவில் இருக்க தேனை உண்ணலாம் அப்படின்னு தையலார் பெண்களுடைய குழல் அணைவான், கூந்தலை சென்று அடைவான் என்கிற நோக்கத்தோடு திங்கள் தோய் சென்னி மாடன் சென்றனை. திங்கள்னா உங்களுக்கு தெரியும், சந்திரனை தொடுகின்ற சென்னி உயர்ந்த மாடங்களை போய் இந்த வண்டுகள் சென்று அணைகின்ற, இந்த வண்டு போய் சேர்றதாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற பெண்களில் இருக்கிற பெண்கள் அவளோட கூந்தலில் இருக்கிற மலரில் இருக்கிற தேனை சாப்பிட்லாம். இங்கே பெ பெண் தன்னுடைய பெண் துணையோடு சண்டை போட்டுருந்தது. இது போய் இந்த பெண்களுடைய கூந்தலில் இருக்கிற மலரில் இருக்கிற தேனை சாப்பிட்லான்னு அங்கே போகிறது. அவள் உயர்ந்த மாடங்களில் இருக்கிறா, அந்த மாடத்துக்கு போய் சேர்றதுன்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். திங்கள் தோய் சென்னி மாடம் சென்றனை திருவெள்ளறை நின்னானே. அப்படிப்பட்ட திருவெள்ளறையில் எழுந்திருளிருக்கும் பெருமானே. பொங்கு நீண்முடி அமரர்கள் தொழுது எழ, பிரகாசிக்கின்ற கிரீடங்களை உடைய அமரர்கள் தொழுது எழ அமுதினை கொடுத்தளிப்பான், அவர்களுக்கு அமுதினை கொடுப்பான் அப்படிங்கிற எண்ணத்தோட சுவாமி கடலை கடந்தார். அந்த மலை கீழே போ போகாமல் இருக்கிறதுக்கோசரம் அங்கோர் ஆமையதாகிய ஆதி, அங்கோர் அந்த மலையை தாங்கிறதுக்கோசரம் சமுத்திரத்து சமுத்திரத்துக்கு அடியில் மலை மலையை தன்னுடைய முதுகில் வைத்து கொண்டிருக்கிற ஆமையானான். எதுக்காக இந்த காரியம் பண்ணுறான்? பொங்கு நீண்முடி அமச அமரர்கள் தொழுதழ அமுதனை கொடுத்தளிப்பான். அமுதனை அமுதனை கடைந்து எடுக்கலாம் கடல்லேந்துங்கிற காரணத்துக்காக தானே ஒரு ஆமையாகி அந்த கடைகின்ற மலையை தாங்கி கொண்டிருந்த ஆதி எல்லாவற்றிற்கும் காரணபூதம், ஜெகத்காரணன் அவன், எல்லாவற்றிற்கும் ஆரம்பம். அதனால் ஆதி நின்னடிமையை அருள் எனக்கு, உனக்கு கைங்கரியம் செய்ய வேண்டி செய்ய பாக்கியத்தை எனக்கு அருள வேண்டும். நின் அடிமையை அருள் எனக்கு. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாமா? பொங்கு நீண்முடி அமரர்கள் தொழுதெழ அமுதினை கொடுத்து அளிப்பான், அங்கோர் ஆமையதாகிய ஆதி நின்னடிமையை அருள் எனக்கு. தங்கு பேடையோடு ஊடிய மதுகரம் தையலார் குழல் அணைவான், திங்கள் தோய் சென்னி மாடம் சென்றனை திருவெள்ளறை நின்றானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.